இது வந்து Arbeeconstructions. நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து டவுன் அண்டு டவுன் வெளியிலையும் வந்து பில்டிங்ஸ் எல்லாமே பிளானிங் அண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டுமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுடைய செகண்ட் ஜென்ரேஷனும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் கோயம்புத்தூர் அண்டு சர்க்கிளில் ஏதாவது வீடு கட்டணும், உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லா விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பும் உங்களுக்கு பண்ணி உங்களுடைய வீ- கனவு இல்லத்தை நாங்கள் ப்ராப்பரான மெட்டீரியலும் ஸ்கில்டு லேபரும் வச்சு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது நீடு இருந்துச்சுன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ungal Poriyaalan from Coimbatore. சத்யோதயம் நல்லதே நடக்கும். இனிய பொங்கல் திருநாளிலே உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறேன். இப்போது நம்ம டவுனில் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பில்டிங் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வீடு வந்து சிட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கிற ஒரு சைட். இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு என்னென்னா, பிளாஸ்டிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ஸோ அடுத்தடுத்த வேலைகள் அப்படின்னு பார்க்கும்போது பட்டி அண்ட் பெயிண்ட் பார்த்துட்டு டைல்ஸ் எல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு விண்டோ வென்டிலேட்டர் மாட்டியாச்சுன்னா இந்த வீட்டை நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஸோ இது என்ன நம்ம மெயினாக பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு வீடு டோட்டலாக பிளாஸ்டிங்லாம் பண்ணத பிறகு பெயிண்டிங் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் கிடைக்கும். அதர்வைஸ் வந்து பிளாஸ்டிங் ஒரு இடத்துல பிளாஸ்டிங் பண்ணி இன்னொரு இடத்துல பிளாஸ்டிங் பண்ணாமல் ஏதாவது பெயிண்டிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதில் டேமேஜஸ் வந்து நிறைய வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பவுமே வந்து அவசரப்படாமல் எல்லா பிளாஸ்டிங்கையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஒர்க் ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு சின்ன சேவிங்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி காம்பவுண்ட் வால், பவுண்டரி வால் வந்து இதில் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது பவுண்டரி வால் பண்ணும்போது என்னென்னா, இப்போது அட்ஜஸ்டன்ட் சைட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்கணும். அதே மாதிரி அந்த கல்லுக்கால் போட்டிருப்பாங்க, அந்த கல்கால் வந்து கரெக்டாக இருக்குது, அதாவது பவுண்டரி ஸ்டோன்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம மெஷர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பவுண்டரி வால் ஆரம்பிக்கும் போது ஸோ நமக்கு வந்து ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம சைடு நம்ம எப்பவுமே ஒரு கிளியர் கட்டாக தெளிவாக ஆகிக்கிட்டு அதுக்கப்புறமா ஏதாவது ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஒர்க்கில் வந்து நமக்கு டென்ஷன் இல்லாமையும் இருக்கும். ஒரு ரீஒர்க்கு அல்லது வந்து பட்ஜெட் அதிகமாகிறது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அஹ், நம்ம தவிர்த்துக்க முடியும். இப்போது பவுண்டரி வால் நம்ம பண்ணும்போது என்ன எல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னா, ரோடு லெவல் ஃபஸ்ட் எடுத்துக்கணும். ஏன்னா ரோடு லெவல் பேஸாக வச்சு தான் நம்ம ஃப்ளோர் லெவல் பண்ணியிருப்போம். இப்போ இதில் வந்து ரெண்டு லெவல் நமக்கு இருக்கும். ஒன்று வந்து ஃபார்ம்டு கிரவுண்ட் லெவல், அதாவது இதனுடைய பேஸ்மெண்ட்டுடைய இப்போ நம்ம என்ன ஃபார்ம் வந்து பேஸ்மெண்ட் லெவல் வச்சுருக்கிறோமோ, அதாவது ரோடுலேருந்து நம்முடைய ஃபார்ம்டு கிரவுண்ட் லெவல் அப்படிங்கிற இந்த பேஸ்மெண்ட் ஹைட்டு எவ்வளோ வச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஃப்ளோர் ஃபினிஷிங்க்கு போவோம். ஏன்னா இங்கேருந்து ஒரு மூணு ஸ்டெப் ஏறி அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். ஸோ இங்கே ஒரு ஒன்றரை அடி ப்ளஸ் அங்கே வந்து ரோட்லேருந்து எவ்வளவோ அதை கன்சிடர் பண்ணோம். அப்போ என்னென்னா இந்த வீட்டுடைய ஃப்ளோர் லெவலுக்கும் இந்த ஃபார்ம்டு கிரவுண்ட் லெவலுக்கும் என்ன லெவல் இருக்கோ அந்த லெவலுக்கு தான் வந்து பேஸ்மெண்ட், அதாவது நம்ம பவுண்டரியோடைய பேஸ்மெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு பவுண்டரி வால் வரும். இதையும் நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த பில்டிங்குடைய பேக் சைடு தான் நம்ம பார்க்குறோம். பேக் சைடும் அப்படி தான் நம்ம வந்து ஒயிட் வாஷ் பெயிண்டிங் அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாஸ்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பெயிண்டிங் ஆரம்பிக்கும் போது நிறைய விஷயங்களை வந்து நம்ம அதை வந்து சேவிங்ஸாக நம்ம கொண்டு வர முடியும். ஸோ இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு அப்படி தான். இப்போ இது வந்து பேக் சைடு பிளாஸ்டிங் முடிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த லேடரை வச்சு அந்த பேக்கிங் வேலையெல்லாம் இருக்குது. அந்த பேக்கிங் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. அதே மாதிரி இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு பார்டரை வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி உள்ளே வராமல் ஒரு அமைப்பாக பண்ணிக்க முடியும். ஸோ இதில் வந்து சில்ட் விண்டோ அப்படின்னு கூட அந்த விண்டோ ஃபிக்ஸ்டு விண்டோ போட போகிறோம். பவுண்டரி வாலோடைய ஃபவுண்டேஷன் போடும்போது ஒரு ரீசெக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பவுண்டரி வால் போட்டிங்கன்னா அது வந்து ஒரு ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். நமக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம ஒர்க்கை நம்ம ஹாப்பியாக முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.